சிறிது யோசியுங்கள். ஒரு சிறிய பட்டணத்தில் 60 வயதான ஒரு தனிமையான மூதாட்டி, 30 வயதான ஒரு வலுக்கட்டாய விதவை, இருவரும் ஒரே கூரையின் கீழ் வாழ ஆரம்பித்தால் என்ன ஆகும்? கிராமவாசிகள் அவர்களை கெட்ட பார்வையால் பார்ப்பார்கள், கிண்டல் செய்வார்கள், அவர்களின் மூடிய கதவை பாவத்தின் குகை என்று சொல்வார்கள். ஆனால் உண்மை வெளிச்சத்துக்கு வந்தபோது அந்த அறைக்குள் பாவமோ பேராசையோ இல்லை. மாறாக ஒரு மரண சதியும் ஒரு மறைக்கப்பட்ட வசியத்தையும் ஆண்டுகால துரோகத்தையும் வெளிப்படுத்திய ரகசியம் இருந்தது. இன்றைய இந்த கதையில் நீங்கள் காண்பீர்கள், அபவாதங்களால் சூழப்பட்ட இரண்டு உடைந்த உயிர்கள் உண்மையையும் நீதி தேடியும் ஒன்றாகி எவ்வாறு உண்மை முழு கிராமத்தின் சிந்தனையை மாற்றுகிறது என்பதை. காலை பொழுதின் மெல்லிய வெயில் பட்டணத்தின் பாதைகளில் பொன்னிற பரப்பாக படர்ந்தது. அந்த பட்டணம் பெரிதாக இல்லை. சுற்றிலும் மண்ணாலான சாலைகள், பழைய வேம்பும் அல்வியும், அவற்றின் நிழலில் மக்கள் அடிக்கடி கூடி கலந்துரையாடுவார்கள். அங்குள்ள மக்கள் எளிமையானவர்களே. ஆனால் பேச்சு, அபவாதம் என்ற சந்தை எப்போதும் சூடாகவே இருக்கும். அந்த அபவாதங்களின் மிகப்பெரிய குறியாக இருந்தது பட்டணத்தின் ஓரத்தில் தனியாக வாழ்ந்த 60 வயது மூதாட்டி. அவரின் பெயரை மக்கள் திறந்த வெளியில் சொல்ல மாட்டார்கள். பெரும்பாலும் மூதாட்டி சாஹப் என்று அழைப்பார்கள். அவரின் நடை மெதுவாக இருந்தது. கண்கள் ஆழமாக இருந்தாலும் அதில் ஏதோ ஒன்று இருந்தது. அது மக்களை அமைதி இழக்கச் செய்தது. யாரோ சொல்வார்கள், இவர் பெரிய கருவை, தன் பணத்தையெல்லாம் பெட்டகத்தில் பூட்டி வைத்திருக்கிறார். யாரோ கிசுகிசுப்பார்கள், இவரின் வீட்டில் கண்டிப்பாக ஏதோ பழைய ரகசியம் உள்ளது. இன்னும் சிலர், இரவு இவரின் வீட்டிலிருந்து விசித்திரமான சத்தங்கள் வரும் என்று சொல்வார்கள். கிராம பெண்கள் மாலை நேரத்தில் கிணற்றில் தண்ணீர் எடுக்கச் சேர்ந்தால் அவனை பற்றித்தான் பேசுவார்கள். குழந்தைகள் அவன் வீட்டின் அருகே ஓடிச் செல்லும்போது கல்லெறிந்து ஓடிப்போகும். பின் பயத்தில் சிரித்துக்கொண்டே கத்துவார்கள். உண்மையில் யாரும் அவனை பற்றி ஆழமாக அறிய முயற்சிக்கவில்லை. ஆனால் கூட்டத்தின் இயல்பு அதுவே. உண்மை தெரியாவிட்டால் அபவாதமே உண்மை எனப்படும். அந்த பட்டணத்துக்கு அந்த மதியம் ஒரு புதிய நிழல் நுழைந்தது. அது 30 வயது விதவை. முகத்தில் சோர்வு, கண்களில் மங்கிய ஒளி, கையில் கிழிந்த பொட்டலம். அவள் சந்திப்பில் வந்தவுடன் மக்கள் அவளை தலைமுதல் கால் வரை நோக்கினார்கள். ஒரு அந்நியர் வந்தால் மக்கள் அமைதியாக இருப்பது சாத்தியமில்லை. பெண்கள் காதோடு கிசுகிசுக்க, குழந்தைகள் அவள் நடையை பார்த்து சிரிக்க, ஆண்கள் ஆர்வத்துடன் அவளை பார்ப்பார்கள். அவள் எந்த உறவினரையும் தேட வரவில்லை. எந்த திருவிழாவிலும் சுற்றவில்லை. அவள் கட்டாயமாக ஒரு வாடகை அறை தேட வந்தாள். அந்த பெண் பிறகு மக்கள் அவளை சாவித்திரி என அறிந்தனர். மிக எளிய உடைகள் அணிந்திருந்தாள். நெற்றியில் மெல்லிய வியர்வை, கால்களில் சோர்வு. கிராம காவலன் அவளை பார்த்து சொன்னான், பாய், யாரின் வீட்டை தேடுகிறாய்? சாவித்திரி மெதுவாக கூறினாள், ஒரு வாடகை அறை வேண்டும். எங்காவது தங்கும் இடம் கிடைத்தால் போதும்.
அதைக் கேட்ட காவலன் சிரித்தான். இங்குள்ள வாடகை அறை அந்த மூதாட்டியின் வீட்டில்தான் கிடைக்கும். வேற யாரும் தரமாட்டார்கள். ஆனால் கவனமாக இரு. அவர் பற்றி மக்கள் சொல்வது அவர் பெரிய விசித்திரம். சாவித்ரி அவன் பேச்சைக் கேட்டும் எதுவும் சொல்லாமல் முன்னேறினாள். மக்கள் அவள் பின்புறம் பேச ஆரம்பித்தனர். யாரோ சொன்னார்கள், அட, இப்போதான் வேடிக்கை ஆரம்பம். விதவை, மூதாட்டி இருவரும் ஒரே வீட்டில் வாழப்போகிறார்கள். இன்னொருவர் சொன்னான், பார், இன்றிரவு முதலே புதிய கதைகள் உருவாகும். மக்கள் சிரித்தனர். ஆனால் சாவித்திரியின் முகத்தில் எவ்வித உணர்ச்சியும் இல்லை. மூதாட்டியின் வீடு பட்டணத்தின் ஓரத்தில் இருந்தது. மண் சுவர்கள், உடைந்த கூரை, முன் பழைய அல்வி மரம். கதவு பழுதாக இருந்தது, ஆனால் எப்போதும் உள்ளிருந்து பூட்டப்பட்டிருந்தது. சாவித்திரி தைரியம் சேர்த்து கதவை தட்டினாள். சில நொடிகள் அமைதி, பின்னர் உள்ளிருந்து கதவு சிரசிரத்து திறந்தது. முன் நின்றார் அந்த மூதாட்டி. மெல்லிய உடல், சுருக்கமடைந்த முகம், ஆனால் கண்களில் கதைகள் புதைந்திருந்தன. சாவித்திரி சற்றே தயக்கத்துடன் சொன்னாள், எனக்கு தங்க ஒரு அறை வேண்டும். கேள்விப்பட்டேன், உங்களிடம் காலியான இடம் இருக்கிறது. மூதாட்டி அவளை நீண்ட நேரம் பார்த்தார். பின்னர் மெதுவாக தலை அசைத்து உள்ளே வரச் சைகை செய்தார். அவள் உள்ளே நுழைந்தவுடன் காற்றே மாறியது போலத் தோன்றியது. அறை இருண்டிருந்தது. ஜன்னல்களில் தூசி படிந்திருந்தது. ஒரு மூலையில் பழைய மரப்பெட்டி, இன்னொரு மூலையில் அணைந்த விளக்கு. சுவர்கள் ஈரப்பதத்தால் மணந்தன. எத்தனை ஆண்டுகளாக அங்கே யாரும் சுவாசிக்காதது போல. சாவித்திரி தைரியமாக கேட்டாள், வாடகை எவ்வளவு? மூதாட்டி மெதுவாகச் சொன்னார், பணத்தின் பேச்சு பிறகு. முதலில் தெரிந்து கொள், இந்த வீடு எல்லோருக்கும் இல்லை. மக்கள் பலவிதமான பேச்சுக்களை பேசுவார்கள். சாவித்திரி உடனே இடைமறித்தாள், மக்களை நான் கவலைப்படமாட்டேன். எனக்கு ஒரு தலையிட இடம் மட்டும் வேண்டும். அவளின் வார்த்தைகளை கேட்ட மூதாட்டியின் கண்களில் ஒளி தெரிந்தது. அவர் முதல் முறையாக யாரோவின் உண்மையை பார்த்தது போல. அவர் மேலும் எதுவும் கேளாமல் அவளுக்கு ஒரு அறை காட்டினார். கிராமவாசிகளுக்குச் செய்தி சென்றவுடனே விதவை அந்த வீட்டில் தங்கியதாக பட்டணம் முழுவதும் பரபரப்பானது. அந்த அறையின் கதவு மூடியதும் உள்ளே என்ன நடக்கிறது? அந்த கேள்வியே கதையின் முதல் மர்மமாகிவிட்டது. அந்தச் சிறிய அறையில் சாவித்திரி இப்போது தங்கியிருந்தாள். இரவுகள் அடிக்கடி நீண்டதும் அமைதியானதும் ஆகிவிடும். வெளியில் தெருவில் நாய்களின் குரைக்கும் சத்தம் கேட்பது அல்லது சில சமயம் ஒரு குழந்தையின் அழுகை ஒலிப்பது. ஆனால் உள்ளே இரண்டு உயிர்களே இருந்தன. அவர்களின் அமைதியே தங்கள் தங்கள் கடந்த கால சுமையால் கனமாக இருந்தது. சாவித்திரி முதன் முதலாக அந்த அறையின் படுக்கையில் அமர்ந்த போது அவள் முன் ஆண்டாண்டு நினைவுகள் ஒரு உடைந்த திரைப்பட ரீல் போலச் சுற்றின. அவள் சிந்தித்தாள், இதேதான் தனது விதியா?
30 வயதில் வாழ்க்கை இப்படியாகும் என்று அவள் ஒருபோதும் நினைத்ததில்லை. அவளின் கணவர் ஒரு சாதாரண அரசு கிளார்க். அவர்களின் திருமணத்திற்கு கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் ஆகிவிட்டன. அப்போது திடீரென ஒரு விபத்து எல்லாவற்றையும் பறித்துக் கொண்டது. அந்த விபத்து இன்னும் அவளின் கண்களில் மிதந்தது. ஒரு மழையான மாலை அவளின் கணவர் அலுவலகத்திலிருந்து திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது சாலையில் ஒரு லாரி மோதிவிட்டது. மக்கள் சொன்னார்கள், இது ஒரு சாதாரண விபத்துதான். ஆனால் சாவித்திரியின் இதயம் எப்போதும் அதில் சந்தேகம் கொண்டது. அந்த மரணத்தின் பின்னால் ஏதோ ஒரு சதி இருக்கிறது என்று அவளுக்கு எப்போதும் தோன்றியது. ஆனால் பெண்களின் குரலை யார் கேட்பார்கள்? உறவினர்கள் ஆரம்பத்திலிருந்தே அவளை ஒரு சுமையாகக் கருதினர். கணவரின் சுடுகாட்டு தீ அணையும் முன்னரே அவர்கள் அவளை இகழ ஆரம்பித்தனர். இனி எங்கள் வீட்டில் வாழ வேண்டிய அவசியமில்லை, யாரோ நேராகச் சொன்னார்கள். இறுதியில் ஒரு நாள் அவளை தள்ளிவிட்டு வீட்டிலிருந்து வெளியேற்றிவிட்டனர். அவளுக்கு எங்கும் ஆதாரமில்லை. மைந்தீட்டிலும் அவளை பராமரிக்கத்தக்க சூழ்நிலை இல்லை. அவள் இங்கு அங்கு வேலை செய்து வயிறு பசியாற்ற ஆரம்பித்தாள். சில சமயம் வீடுகளில் பாத்திரம் கழுவுதல், சில சமயம் வயல்களில் வேலை. ஆனால் மக்களின் பார்வைகள், கிண்டல்கள், விதவை என்ற சொல்லின் குத்து, அதைவிட வேதனையானது எதுவுமில்லை. சாவித்திரி அடிக்கடி சிந்தித்தாள், பெண்ணின் விதி அதுதானா? கணவன் இறந்தவுடன் அவளின் வாழ்க்கையும் முடிந்ததாக கருதப்பட வேண்டுமா? அவளின் கண்கள் நீர்த்தது. அவள் தனியாக அறையில் மெதுவாக இந்த நினைவுகளை நினைத்துக் கொண்டிருந்த போது திடீரென கதவு சிரசிரத்து திறந்தது. மூதாட்டி சாஹப் கையில் ஒரு விளக்குடன் நின்றிருந்தார். அவர்களின் சுருக்கங்களில் கூட கடந்த காலத்தின் அடுக்குகள் புதைந்து இருந்தன. அவர் சொன்னார், இரவு ஆழமாகிவிட்டது, சாப்பிட்டாயா? சாவித்திரி மெதுவாகச் சொன்னாள், பசி இல்லை. அவர் அவளை கவனமாக நோக்கி ஒரு ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்து அருகிலுள்ள படுக்கையில் அமர்ந்தார். அவர்களின் அமைதியும் ஒரு புத்தகமாக இருந்தது. சாவித்திரி தைரியம் கொண்டு கேட்டாள், மக்கள் உங்களைப் பற்றி இவ்வளவு ஏன் பேசுகிறார்கள்? மூதாட்டி சிரித்தார். ஆனால் அந்தச் சிரிப்பு துக்கம் நிறைந்தது. மக்களுக்கு வேறு வேலை இல்லை, அதனால் பிறர் வாழ்க்கையில் உற்று நோக்குகிறார்கள். உண்மையைச் சொன்னால் பேச பேச நானும் சோர்ந்து விட்டேன். சாவித்திரி முதன் முதலாக உணர்ந்தாள். இந்த மனிதரின் உள்ளே கூட ஒரு முடியாத கதை புதைந்திருக்கிறது. அது உண்மையே. மூதாட்டியின் பெயர் மோகன். ஒரு காலத்தில் இந்த பட்டணத்தின் மதிப்புமிக்க வணிகர். மனைவியும் ஒரு மகனும் இருவருமே அவரது உலகம். ஆனால் அதுவே அவரை உடைத்து விட்டது. அவரது மனைவி பட்டணத்தின் ஒரு சக்தி வாய்ந்த நிலத்தரசருடன் தொடர்பு கொண்டாள். மெதுவாக அவள் மோகனிடம் இருந்து தூரமடைந்தாள். மகனும் தாயுடன் சேர்ந்து விட்டான். ஒரு நாள் மோகன் அவர்களை செயல்பாட்டில் பிடித்தார். அந்த நாளிலிருந்து வீடு சிதறிவிட்டது. மனைவி சென்றாள், மகனும் உடன் சென்றான். மோகனுக்கு மீதமிருந்தது இந்த பழைய வீடு மட்டுமே, சில அபவாதங்களும். அவர் ஆழ்ந்த சுவாசம் எடுத்து சொன்னார், தனக்கே சொந்தமானவர்கள் துரோகம் செய்துவிட்டால் மனிதன் தனிமையானவன் அல்ல, வெறுமையானவன் ஆகிறான். நான் ஆண்டாண்டு காலமாக அந்த வெறுமையில்தான் வாழ்ந்து வருகிறேன். சாவித்திரி அமைதியாக கேட்டுக் கொண்டிருந்தாள். அவளுக்கு தோன்றியது, தனது வேதனை மோகனின் வேதனையுடன் இணைந்துவிட்டது போல. இருவருக்குமிடையே ஒரு சொல்லாத பந்தம் உருவானது. அது கணவன் மனைவி உறவல்ல, சுமாரான வாடகையாளர் வீட்டையாளர் உறவல்ல, அது பகிர்ந்து கொண்ட துன்பத்தின் உறவு. நாட்கள் கடந்து சென்றன. சாவித்திரி சில சமயம் மோகனுக்காக தண்ணீர் எடுத்து வந்தாள். சில சமயம் சந்தையில் காய்கறி வாங்கி வந்தாள். மோகனும் சில சமயம் அவளுக்காக பழைய கதைகள் சொன்னார். ஆனால் கிராம மக்களின் கண்கள் எப்போதும் அவர்கள் மேல் இருந்தன. சந்திப்பில் தினமும் புதிய அபவாதங்கள் உருவாக்கப்பட்டன. அந்த விதவையும் மூதாட்டியும் கண்டிப்பாக ஏதோ நடக்கிறது. சாவித்ரி கிணற்றில் தண்ணீர் எடுக்கச் சென்ற போது பெண்கள் கிண்டல் செய்தனர். பாருங்க, இளம் விதவை மூதாட்டியையும் மயக்கியிருக்கிறாள். இந்த கிண்டல்கள் சாவித்திரிக்கு காயமளித்தன. ஆனால் அவள் பதில் சொல்லவில்லை. அவளுக்குத் தெரிந்தது, சமூகம் எப்போதும் பெண்ணையே குற்றவாளியாக நிறுத்தும். மோகன் அடிக்கடி அவளை நிம்மதிப்படுத்தினார். மக்களின் பேச்சைக் கேட்பாயானால் நீ வாழ முடியாது. நமக்குத் தெரிந்த உண்மை போதும். ஒரு இரவு சாவித்திரி தனியாக அமர்ந்திருந்தாள். அப்போது அவள் கணவரின் நினைவு வந்தது. அவள் அழுதாள். மோகன் அவளை பார்த்து கேட்டார், சில நேரங்களில் உன் கண்களில் ஏன் இப்படி வேதனை தெரிகிறது? அந்த இரவு சாவித்திரி முதன்முதலாக எல்லாவற்றையும் சொன்னாள். கணவரின் திடீர் மரணம், மாமியார் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்ட அவமானம் மற்றும் அந்த மரணம் ஒரு சாதாரண விபத்து அல்ல என்ற அவளின் சந்தேகம். மோகன் நீண்ட நேரம் அமைதியாக இருந்தார். பின்னர் சொன்னார், தெரியுமா, துரோகம் வீட்டுக்குள்ளிருந்து வந்துவிட்டால் வாழ்க்கையின் ஒவ்வொரு உண்மையும் பொய்யாகத் தோன்றும். உன் உள்ளே இருக்கும் அந்த சந்தேகம், அதுவே உன்னை இன்று வரை உயிரோடு வைத்திருக்கிறது. இருவரின் கதைகள் வேறுபட்டவையாயிருந்தாலும் வேதனையின் வேறொன்றுதான்: துரோகம், தனிமை. சாவித்திரியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மோகன் முன்வந்து முதல் முறையாக அவளின் கண்ணீரைத் துடைத்தார். அந்த தொடுதல் ஆசையின் தொடுதல் அல்ல, பகிர்ந்த துன்பத்தின் தொடுதல். அந்த இரவுக்குப் பிறகு அவர்களின் அமைதி மேலும் ஆழமானது. அவர்கள் குறைவாகவே பேசினார்கள், ஆனால் அவர்களுக்கிடையேயான பந்தம் வலுவானது. கிராம அபவாதங்கள் மேலும் தீவிரமானது. ஆனால் இருவரும் கவலைப்படவில்லை. ஆனால் மெதுவாக சாவித்திரிக்கு தோன்றியது, மோகன் ஏதோ ஒன்றை மறைத்துக் கொண்டிருக்கிறார். சில சமயம் அவள் பார்த்தாள், மோகன் நள்ளிரவில் தனது பெட்டியின் முன் அமர்ந்திருப்பதை. அதில் ஏதோ ரகசியம் புதைந்திருப்பது போல. அவரது கண்கள் ஒளிர்ந்து பின்னர் அணைந்துவிடும். அவள் கேட்டாள், இந்த பெட்டியில் என்ன இருக்கு? மோகன் சிரித்துக்கொண்டு தவிர்த்து விடுவார். இதனால் அவளின் கலக்கம் அதிகரித்தது. உண்மையில் அவரின் கடந்த காலமும் அவளின் கடந்த காலமும் ஏதோ ஒரு நூலால் இணைக்கப்பட்டுள்ளதா? அந்த பெட்டி அவளின் கணவரின் மரணத்துடன் தொடர்புடைய ரகசியத்தை திறக்குமா?
சாவித்திரிக்கு தெரியவில்லை, வரும் நாட்களில் அவளின் சந்தேகம் நிஜமாகும். அந்த நிஜம் கிராம மக்களின் எல்லா அபவாதங்களையும் விட ஆபத்தானது ஆகும். பட்டணத்தின் காற்று இப்போது மேலும் கனமாகிவிட்டது. சந்திப்பில் வெளிப்படையாகவே விவாதங்கள் நடக்கத் தொடங்கின. மக்கள் சொன்னார்கள், மூதாட்டி ஆள், மேலே விதவை பெண், இருவரும் கதவை எப்போதும் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏதோ தவறே நடக்கிறது. கிராம பெண்கள் கிணற்றில் தண்ணீர் எடுக்கும்போது சிரிப்பை ஒளித்து பேசினார்கள். அட, இரவு பார்த்தீர்களா? அவர்களுடைய வீட்டில் விளக்கு நீண்ட நேரம் எரிகிறது. அங்கே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இந்த பேச்சுக்கள் மெதுவாக முழு பட்டணத்துக்கும் பரவின. குழந்தைகளும் கூட கிண்டல் செய்யத் தொடங்கின. சாவித்திரி சந்தைக்குச் செல்லும் போது பெண்கள் சிரித்துக்கொண்டு காதோடு கிசுகிசுத்தனர். இதே அந்த விதவை மூதாட்டியை மந்திரத்தில் கட்டி போட்டிருக்கிறாள். சாவித்திரியின் கண்கள் நீர்த்தது. ஆனால் அவள் அமைதியாக இருந்தாள். மோகன் அடிக்கடி அவளை நிம்மதிப்படுத்தினார். மக்களின் பேச்சு உன்னை ஏன் பயமுறுத்துகிறது? நம்மால் உண்மையில் ஏதாவது தவறு செய்யப்பட்டிருந்தால் நாம் பயந்திருப்போம். ஆனால் இங்கே இருக்கிறது நினைவுகளும் வார்த்தைகளும். சாவித்திரி சில நேரங்களில் சிந்தித்தாள். ஆனால் அந்த உண்மை என்ன? இந்த மனிதன் எந்த கடந்த காலத்தை மறைத்து வைத்திருக்கிறான்? மெதுவாக அவளின் மனதில் அந்த பெட்டியின் ரகசியம் ஆழமடைந்தது. மோகன் அடிக்கடி இரவு இருட்டில் அந்த பெட்டியின் முன் அமர்ந்திருப்பார். சில சமயம் அதிலிருந்து பழைய ஆவணங்களை எடுத்துக்கொள்வார். சில சமயம் அதன் பூட்டில் மணி நேரங்கள் விரலைச் சுற்றுவார். சாவித்திரி பலமுறை பார்த்தாள். ஆனால் அவள் கேட்ட போதெல்லாம் மோகன் சிரித்துக்கொண்டு தவிர்த்து விடுவார். கிராம அபவாதங்கள் ஒரு நாள் உச்சத்தை எட்டின. நடு இரவில் சில குறும்புக் கூட்டம் மது குடித்து மோகனின் வீட்டின் வெளியே கூடினர். அவர்களில் ஒருவர் ஜன்னலின் வழியாக உள்ளே பார்த்தார். அவர் கண்டது அடுத்த நாள் முழு பட்டணத்தையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. அவர் கண்டார், மோகனும் சாவித்திரியும் அறையில் அமர்ந்து ஏதோ ஒன்றை படித்துக் கொண்டிருந்தனர். மெழுகுவர்த்தியின் ஒளியில் இருவரின் முகங்களும் தீவிரமாக இருந்தன. ஆனால் வெளியே நின்றவன் அவர்கள் ஒரு ஆவணத்தை படிக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளவில்லை. அவர் வெளியே வந்து சொன்னார், என் கண்களால் பார்த்தேன், இரவு மூதாட்டியும் விதவையும் கதவை மூடிக்கொண்டு அமர்ந்திருந்தனர். அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியவில்லை. மற்றவர்கள் யோசிக்காமலேயே அந்தச் சொல்லை இன்னும் காரமாக்கி பரப்பினர். காலையானதும் சந்திப்பில் விவாதம். மூதாட்டி விதவை உறவு தெளிவாக இருக்கிறது. அவர்களுக்கு வெட்கமே இல்லையா? இப்போது பஞ்சாயத்து கூட்ட வேண்டும். இந்தச் செய்தி சாவித்திரிக்கு வந்ததும் அவளின் இரத்தம் கொதித்தது. அவள் மோகனிடம் சொன்னாள், ஏன் இவ்வளவு பொறுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் எல்லோரிடமும் உண்மையைச் சொல்லவில்லை?
மோகன் ஆழ்ந்த சுவாசம் எடுத்து, உண்மை எல்லோரிடமும் வைக்க முடியாது சாவித்ரி. உண்மையின் சுமை எல்லாராலும் சுமக்க முடியாது. ஆனால் சாவித்ரி இனி பொறுக்க முடியவில்லை. அதே இரவு மோகன் மீண்டும் பெட்டியை திறந்து அமர்ந்தபோது அவள் கதவை மூடிவிட்டு சொன்னாள், இன்று நீங்கள் எனக்குச் சொல்ல வேண்டும். மக்கள் எவ்வளவு பேசினாலும் நான் இனி கேட்க மாட்டேன். நீங்கள் சொல்லவில்லையெனில் நான் இந்த வீட்டை விட்டு வெளியேறுவேன். மோகன் முதல் முறையாக அவளின் கண்களில் ஆழமாக பார்த்தார். அவரது கண்கள் நீர்த்தது. அவர் மெதுவாகச் சொன்னார், சரி, இன்று நீ அறிந்து கொள். ஆனால் வாக்கு கொடு. இந்த உண்மையை கேட்டபின் ஓடிவிட மாட்டாய். சாவித்ரி நடுங்கும் குரலில் சொன்னாள், ஓடிப்போய் எங்கு செல்வேன்? ஏற்கனவே விதியிலிருந்து ஓடிவிட்டவள்தான் நான். மோகன் பெட்டியின் பூட்டைத் திறந்தார். அதிலிருந்து ஒரு தடிமனான கவர் எடுத்தார். கவர் பழையது, விளிம்புகள் மஞ்சளாகிவிட்டது. சாவித்திரியின் இதயம் வேகமாகத் துடித்தது. மோகன் அதை அவளிடம் கொடுத்துக் கூறினார், இது உன் கணவரின் எழுதிய வசியம். பல ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு கிடைத்தது. அதை நான் மறைத்து வைத்திருந்தேன். சாவித்திரியின் கண்கள் பெரிதானது. என்ன? என் கணவரின் வசியம்? ஆனால் அவர் எதுவும் இல்லை என்று சொன்னார்கள். மோகனின் குரல் கனமானது. அதுதான் உண்மை. அவர் உனக்காக நிறைய விட்டுச் சென்றார். ஆனால் உன் சொந்த உறவினர்களே அதை ஒளித்து வைத்தனர். உண்மை வெளிவந்திருந்தால் உனக்கு மேலும் துன்பம் ஏற்பட்டிருக்கும். அதனால் நான் மறைத்தேன். ஆனால் இப்போது நீ அறிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சாவித்திரியின் கைகள் நடுங்கின. அவள் கவரை திறந்தாள். உள்ளே ஆவணங்கள் இருந்தன. அதில் தெளிவாக எழுதப்பட்டிருந்தது. அவளின் கணவர் நிலமும் சில சொத்துக்களும் அவள் பேரில் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அதைவிட பெரிய அதிர்ச்சி என்னவெனில், அந்த காகிதங்களில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது, அவரின் மரணம் ஒரு சாதாரண விபத்து அல்ல, அது ஒரு திட்டமிட்ட சதி. சாவித்திரியின் மூச்சு நின்றது. அவளின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் நடுங்கிக் கொண்டு சொன்னாள், அப்படியெனில் இது உண்மையே? என் சந்தேகம் சரியாக இருந்தது. அவர்கள் என் கணவரைக் கொன்றார்கள். என்னை தெருவில் தள்ளிவிட்டார்கள். மோகன் தலையை தாழ்த்தினார். ஆம், நான் இந்த உண்மையை ஆண்டாண்டு காலமாக என் உள்ளத்தில் புதைத்துக் கொண்டிருந்தேன். ஏனெனில் அந்தச் சதியில் உன் சொந்த நெருங்கியவர்களே கலந்து கொண்டனர். அதே மக்கள்தான் உன்னை வீட்டிலிருந்து வெளியேற்றும்போது உனக்கு இங்கு உரிமை இல்லை என்றார்கள். சாவித்திரியின் கண்களில் நெருப்பு இருந்தது. ஆனால் அந்த நெருப்பில் பயமும் இருந்தது. அவள் சொன்னாள், இப்போ என்ன செய்வோம்? இந்த உண்மையை வெளியில் கொண்டு வரலாமா? மோகன் மெதுவான ஆனால் உறுதியான குரலில் சொன்னார், ஆம், இதுவே நேரம். மக்கள் நம்மை பற்றி சிந்திக்கட்டும். ஆனால் நம்முடைய உண்மையை நாமே எதிர்கொள்ள வேண்டும். உன் கணவரின் ஆன்மாவும் இதையே விரும்பும். இருவருக்குமிடையே இந்த மோதல் இப்போது உறவை மாற்றிவிட்டது. இது இனி அபவாதங்களின் கேள்வி இல்லை, நீதி பற்றிய கேள்வி. ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, இந்த உண்மையை வெளியில் கொண்டு வரும் பயணம் எளிதாக இருக்காது.
இன்று அவர்களை பழித்துக் கொண்டிருக்கும் அதே மக்கள் நாளை அவர்களுக்கு பெரிய எதிரிகளாக மாறலாம். இந்த கதை இப்போது அந்த கண்ணியில் வந்துவிட்டது. இங்கு சஸ்பென்ஸும் ஆழமும் உச்சத்தில் இருந்தது. காலை முதல் கதிர் பட்டணத்தில் படர்ந்ததும் சந்திப்பில் ஏற்கனவே கூட்டம் திரண்டிருந்தது. யாரோ ஒரு அபவாதம் பரப்பியிருந்தார்கள். இன்று பஞ்சாயத்தில் அந்த மூதாட்டியும் விதவையும் குறித்த முடிவு எடுக்கப்படவிருக்கிறது. மக்கள் ஒன்று கூடியிருந்தனர். சிலர் கிண்டலுக்காக, சிலர் வேடிக்கை பார்க்க, சிலர் தங்கள் பொறாமையை அடக்க. சாவித்திரியும் மோகனும் வீட்டுக்குள் அமர்ந்திருந்தனர். இருவரும் அறிந்திருந்தனர், இன்று அவர்களின் வாழ்க்கையின் மிகப்பெரிய சோதனை. சாவித்திரியின் கண்களில் பயம் இருந்தது. ஆனால் அவளின் கையில் அந்த பழைய வசிய கவர் இறுக்கமாக பிடித்திருந்தது. மோகன் அவளை நோக்கி மெதுவாகச் சொன்னார். இன்று நாம் உண்மையைச் சொன்னால் நிறைய மாறிவிடும். ஆனால் நினைவில் கொள், உண்மையை வெளியில் கொண்டு வருபவர்களுக்கு முதலிலேயே கல்லெறியும்வர்கள் பொய்யின் துணையால் வாழ்பவர்களே. சாவித்திரி கண்களைத் துடைத்துக் கொண்டு சொன்னாள், கல்லெறிந்து வாழ்வது எனக்குச் சம்மதம். ஆனால் இனி பொய்யைச் சகிக்க முடியாது. இருவரும் சந்திப்பில் வந்தனர். பஞ்சாயத்து ஏற்கனவே அமர்ந்திருந்தது. முகியா கடுமையான குரலில் சொன்னார், எங்கள் கிராமத்தின் மரியாதை பணயம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த மூதாட்டியும் விதவையும் செய்த காரியங்கள் முழு பட்டணத்தையும் கெடுத்துவிட்டது. இப்போது இவர்களின் தீர்ப்பு எடுக்கப்பட வேண்டும். கூட்டத்தில் சத்தம் எழுந்தது. ஆம் ஆம், இவர்களை வெளியேற்றுங்கள். கிராமத்தின் காற்றையே கெடுத்துவிட்டார்கள். யாரோ கிண்டல், யாரோ சிரிப்பு. சாவித்திரி நின்றிருந்தாள். முகம் சிவந்திருந்தது. ஆனால் கண்களில் தைரியம். அவள் உரக்கச் சொன்னாள், இன்று நான் உங்கள் முன் உண்மையை வைக்கிறேன். அதன் பின் முடிவு உங்களது. கூட்டம் உடனே அமைதியாகிவிட்டது. மக்கள் ஆச்சரியமாக அவளை நோக்கினர். சாவித்திரி அந்த கவரை திறந்து நடுங்கும் கைகளால் ஆவணங்களை எடுத்தாள். அவள் சொன்னாள், இது என் கணவர் எழுதிய வசியம். இதில் அவரது கையொப்பம் உள்ளது. இதில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, அவரின் சொத்து என் பேரில். ஆனால் இந்த ஆவணம் ஆண்டாண்டு காலமாக மறைக்கப்பட்டது, என்னை தெருவில் தள்ளுவதற்காக. மக்கள் கிசுகிசுக்கத் தொடங்கினர். யாரோ சொன்னார்கள், இது எப்படி சாத்தியம்? சாவித்திரி தொடர்ந்தாள், மேலும் உண்மை என்னவெனில், என் கணவரின் மரணம் ஒரு விபத்து அல்ல, அது ஒரு சதி. என்னை வீட்டிலிருந்து வெளியேற்றிய உறவினர்களே இந்த ஆவணத்தை ஒளித்துக் கொண்டிருந்தனர். அது மட்டுமல்ல, அவரின் மரணமும் அவர்களது திட்டத்தின் ஒரு பகுதி. கூட்டத்தில் சோகம் நிலவியது. முகியாவின் புருவம் சுருங்கியது. அவர் கேட்டார், இவை அனைத்தும் உனக்கு தெரிய வந்தது எப்படி? சாவித்திரி மோகனைச் சுட்டிக்காட்டி சொன்னாள், ஏனெனில் இந்த மனிதர் ஆண்டாண்டு காலமாக இந்த உண்மையை மறைத்து வைத்திருந்தார். இவரே பார்த்தார், கேட்டார். ஆனால் அப்போது பேசவில்லை. ஏனெனில் அவருக்கு பயம். நான் உடைந்து விடுவேன். ஆனால் இப்போது உண்மை உங்கள் முன் உள்ளது.
மோகன் முன்னேறினார். அவரது குரல் கனமாக இருந்தது, ஆனால் தெளிவானது. ஆம், நான் உண்மையை மறைத்தேன். ஏனெனில் இந்த உண்மையை கேட்டால் இந்த பெண் வாழ முடியாது என்று அறிந்தேன். ஆனால் இப்போது நேரம் வந்துவிட்டது. நாம் எல்லாம் பொய்யை எதிர்கொள்ள. என் கண்களால் பார்த்தேன் சாவித்திரியின் மாமியார் வீட்டார் அவளின் வாழ்க்கையை எவ்வாறு நாசம் செய்தார்கள். என் காதுகளால் கேட்டேன். அவரின் மரணம் சாதாரண விபத்து அல்ல, அது திட்டமிட்ட சதி. கூட்டத்தில் கிசுகிசு அதிகரித்தது. இப்போது கிண்டலும் சிரிப்பும் இல்லை, ஆனால் ஆச்சரியமும் நம்பிக்கையின்மையும். யாரோ சொன்னார்கள், அப்படியெனில் இவர்கள் அறையில் பாவம் செய்யவில்லை, உண்மையைத் தேடிக் கொண்டிருந்தார்கள். சாவித்திரியின் கண்களில் கண்ணீர் இருந்தது. அவள் சொன்னாள், ஆம், நாங்கள் அறையில் பாவம் செய்யவில்லை. என் வாழ்க்கையின் உண்மையை படித்தோம். அந்த உண்மையை நீங்கள் காண விரும்பாததை, அந்த வசியத்தை என் கணவர் எனக்காக விட்டுச் சென்றதை. முகியா சில நொடிகள் அமைதியாக இருந்தார். பின்னர் பஞ்சாயத்திடம் சொன்னார், இது உண்மை என்றால் கிராம மக்கள் இவர்கள் மீது சந்தேகம் கொண்டு தவறு செய்துள்ளனர். அபவாதங்கள் பொய்யானவை. உண்மையான குற்றம் அந்த மக்கள்தான், இந்த பெண்ணின் வீட்டை நாசம் செய்து அவளின் கணவரின் உயிரைக் கொண்டவர்கள். கூட்டம் இப்போது இரண்டு பாகங்களாக பிளந்தது. சிலர் இன்னும் பொறாமையில் சொன்னார்கள், ஆவணம் காட்டி யாரும் கதை உருவாக்கலாம். ஆனால் பெரும்பாலான மக்கள் சாவித்திரியை இரக்கத்துடன் பார்த்தனர். சாவித்திரி கூட்டத்தை நோக்கி சொன்னாள், இன்று நான் யாருடைய கருணையையும் நாடவில்லை. நான் நீதிக்குரியவள். இந்தச் சதியை வெளிக்கொண்டு வருவேன் என்று சத்தியமாகச் சொல்கிறேன், எவ்வளவு சிரமம் வந்தாலும். மோகன் அவளை நோக்கி பார்த்தார். அவரது முகத்தில் பல வருடங்களுக்குப் பிறகு திருப்தி. அவர் மெதுவாகச் சொன்னார், இப்போது நீ தனியாக இல்லை சாவித்திரி. இந்த முறை நானும் உன் பக்கத்தில் நிற்கிறேன். அந்த நாளுக்குப் பிறகு அபவாதங்களின் நிறம் மங்கியது. கிராம மக்கள் முதல் முறையாக இவர்களை வேறுபட்ட பார்வையில் காணத் தொடங்கினர். சாவித்திரி இப்போது ஒரு விதவை மட்டுமல்ல, தனது கணவரின் உண்மைக்காக போராடும் பெண். மோகனும் ஒரு தனிமையான மூதாட்டி அல்ல, உண்மைக்கான சாட்சியாளர். கதை அங்கேயே நின்றுவிடவில்லை. சாவித்திரியும் மோகனும் சேர்ந்து பட்டணத்தின் பெரிய நகரத்துக்குச் சென்று வழக்கு தொடர்ந்தனர். மெதுவாக அந்தச் சதி வெளிப்பட்டது. எப்படி அவளின் கணவரின் கூட்டாளிகளும் சில பேராசை கொண்ட உறவினர்களும் இணைந்து அவரின் மரணத்தை ஏற்படுத்தினர். நீதிமன்றத்தில் அந்த வசியம் மிகப்பெரிய சான்றாக இருந்தது. பல மாதங்கள் ஆனது, ஆனால் இறுதியில் நீதி கிடைத்தது. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டனர். சாவித்திரிக்கு அவளின் உரிமை திரும்பியது. அந்த நாளில் அவள் மோகனுடன் பட்டணத்திற்கு திரும்பிய போது மக்கள் அவளை வேறு பார்வையில் பார்த்தனர். இப்போது கிண்டல் இல்லை, கிசுகிசு இல்லை. அந்த இரவு இருவரும் பழைய வீட்டில் அமர்ந்திருந்த போது சாவித்திரி மெதுவாகச் சொன்னாள், அப்போது நீங்கள் உண்மையைச் சொல்லியிருந்தால் நான் உடைந்து போயிருப்பேன். ஆனால் இன்று தெரிகிறது, நீங்கள் சரியாக செய்தீர்கள். நீங்கள் என்னை இந்த போராட்டத்திற்கு வலுவாக ஆக்கினீர்கள்.
மோகன் சிரித்தார். அவரது கண்களில் திருப்தியின் ஒளி. உண்மையின் போராட்டம் தாமதமாகத் தொடங்கினாலும் வெற்றியடையும். இருவரும் அமைதியாக விளக்கின் ஒளியை நோக்கிக் கொண்டிருந்தனர். வெளியில் கிராமத்தின் சத்தம் அடங்கிவிட்டது. உள்ளே இரண்டு உடைந்த உயிர்கள் இப்போது ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பித்தன.